Hello friends, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிட முடியாத டேஸ் ஏதாவது வந்துருச்சுன்னா நம்ம மூளையை கசக்கி பசங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தாதாங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குஸ்காவும் இருக்கிற காயை வச்சுட்டு மிக்ஸ்டு வெஜிடபிள் கறியும் தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணும். இப்போ 2 ஸ்பூன் வந்துட்டு ghee add பண்ணுறேன். நான் வந்து 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கேன். அதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் மெஷர்மெண்ட் ரொம்ப கம்மியாக தாங்க செய்ய போகிறேன். ஒரு கிளாஸ் தான் செய்ய போகிறேன். வெங்காயம் வதங்குறதுக்காக நல்லா வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. 3 பச்சை மிளகாய் இதோட ஆட் பண்ணுறேன். இதுதான் காரம். நம்ம வந்து மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட ஸ்மெல் தாங்க இந்த குஸ்காக்கே நல்ல டெம்டிங்காக இருக்கும். கொஞ்சோண்டு புதினா, ஒரு கைப்பிடியோட கம்மியான அளவு புதினா எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதங்கணும் அப்படின்னு தேவை கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தான் நான் ரைஸ் எடுக்க போகிறேன். அதுக்கு 2 கிளாஸ் தண்ணி நான் வந்து அளந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி அளந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் ஊற வச்சுருக்கிற அரிசியும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம். இப்போ நம்ம குக்கரை வந்துட்டு மூடிடலாம். எப்பயுமே நான் குக்கருக்கு வந்து வெயிட் போட மாட்டேங்க. இந்த மாதிரி தம் போட்டு தான் நான் வந்து பண்ணுவேன். பாருங்கள், குஸ்கா ரெடி. அது நான் வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள் கறியை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you friends. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.